முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களா, முடிச்சு விட்டாங்க போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல மக்களால் அதிகமா எதிர்பார்த்த ஆக்டிவிட்டி எது தெரியுமா? இதுதான். மக்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஆக்டிவிட்டி எப்போ வைப்பாங்க, அதான் முக்கியமா அந்த பிஆர் டீமை பத்தி, இந்த பாட்ஸ் ஓட்டை பத்தி எப்போ கேட்பாங்க, அது ஒரு கொஸ்டினை வீட்டுக்குள்ள கொஞ்சம் கிளப்பி விட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரி எனக்கு காலங்காத்தால கிளப்பி விட்டாங்க. நான் நினைச்சேன் ப்ரோ ஆக்சுவலா, ஆனா நான் அடுத்த வாரம் இருக்கும்னு நினைச்சேன். அடுத்த வாரம் கடைசியில ஸ்டார்டிங்ல கிளப்பி விடுவாங்க, அப்போ ஸ்டார்டிங்ல கிளப்பி விட்டா கொஞ்சம் பயங்கரமா இருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வீட்டுக்குள்ள போறாங்களா ஆட்கள், ஆல்ரெடி வீட்டுக்கு ஆட்கள் போறனால இவங்கள இந்த கண்டென்ட்டை சமந்துட்டு போறாங்களே, அப்ப அவங்க தான் அந்த கண்டென்ட்டை கொண்டு இறக்கி வைப்பாங்கன்னு பார்த்தா பிக் பாஸை வீட்டுக்கு இறக்கி வச்சிட்டாரு. ஆனா இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள இருக்க பூரா பயிலுமே இதுக்கு ஆன்சர் பண்ற கொஞ்சம் பயந்து ஆன்சர் பண்ணா. ஏன்னா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், வீட்டுக்குள்ள இருக்க பூரா பயிலும் பிஆர் டீம் வச்சிருக்கான். ஓகேவா? இதை ஜாக்லின் ரொம்ப தெளிவா ஒரு ஒரு இது சொன்னாங்க, பிஆர் டீம் அப்படிங்கிறது எல்லாருமே வச்சிருக்குதான், எல்லாருமே பிஆர் டீம் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பிஆர் டீம் வைக்கிறது தப்பான்னு கேட்டா தப்பு கிடையாது, நம்மள நம்மள ப்ரொமோட் பண்ணிக்கிறது. அந்த பிஆர் டீம்ல யார் பயங்கரமான பிஆர் டீம் வச்சிருக்காங்களோ அதுதான் ஒரு கருத்தா இருக்கும். யார் அவங்கள பயங்கரமா ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு பெரிய டீம் செட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதான் கணக்கு, வேற எதுவுமே இல்ல. இது தப்புகளே கிடையாதுன்னு சொல்லிட்டு உள்ள ஜாக்லின் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன்னா ஜாக்லினா வச்சுட்டு தானே போயிருக்காங்க ப்ரோ. சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, இதை சொன்னா ஆக்சுவலா அது நம்புவீங்களான்னு கூட தெரியல, பட் நிறைய பேருக்கு இது புரியும், நிறைய பேருக்கு தெரியும். பிஆர் டீம் அப்படிங்கிறது ஆக்சுவலா அந்த மீடியால இருக்க நிறைய பேர் வச்சிருப்பாங்க ப்ரோ. நிறைய பேர் இல்ல, மீடியால இருக்க முக்கால்வாசி பேர் அதை வச்சிருப்பாங்க. அவங்க வச்சே ஆகணும். ஏன்னா ஓப்பனா இப்ப சத்யா கூட ராணா வந்து சௌந்தர்யாக்கான பிஆரை பத்தி சொன்னான்ல, அப்ப ராணா வந்து சௌந்தர்யாக்கான பிஆரை பத்தி சொல்லும் போது அந்த இடத்துல சத்யா ஒண்ணு கேட்டிருப்பான் தெரியுமா, வெளியே போய் நம்ம அந்த பிஆர் டீம் கான்டாக்ட் எடுத்தா நல்லா இருக்கும் மச்சான், ஏன்னா பயங்கரமா ப்ரொமோட் பண்ணுவாங்க போல, நம்ம ஏதோ ஆல்பம் சாங் இல்ல சீரியஸ் ஏதாவது பண்ணா அவங்கள வச்சு ப்ரொமோட் பண்ணிடலாம், நல்ல டீமா இருக்கும் போல மச்சான்னு சொல்லிட்டு பேசியிருப்பான். ஏன்னா இவங்க எல்லாருமே கண்டிப்பா வச்சிருப்பாங்க ப்ரோ, அவங்கள அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு கண்டிப்பா அந்த டீம் வச்சிருப்பாங்க. இது ஜாக்லின் சொன்ன மாதிரி தான், அந்த டீம்லயே யாரு பயங்கரமான டீம் வச்சிருக்காங்க அப்படிங்கறத கணக்கு. ஓகேவா? அந்த வகையில அந்த வீட்டுக்குள்ள இருக்க பூரா பயலுமே வச்சிருக்கான். சும்மா அந்த முத்துக்குமரனுக்கு டீம் இல்லைன்னா என்கிட்ட வந்து உருட்டக்கூடாது. முத்துக்குமரனுக்கும் இருக்கு, ஜாக்லினுக்கு இருக்கு, அருணர்கள் இருக்கு, பவித்ராக்கு மட்டும் தான் நான் பெருசா கவனிக்கல, பட் இருக்கு. ஓகேவா? பவித்ராக்கு சின்னதா ப்ரொமோட் பண்றதுக்கு இருக்கு, நான் பெருசா கவனிக்கல, நான் நான் ஓப்பனா சொல்றேன், நான் பெருசா கவனிக்கல. அந்த வகையில எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்கு. இதை காலையில ஒரு ஆக்டிவிட்டியா வச்சு விட்டாங்க. முத்துக்குமரன் என்ன சொல்றான்னா, முத்துக்குமரன் வந்து இதை வெளியே வந்து பார்த்த மாதிரியே பயங்கரமா பேசுறான்பா. இது வந்து ஆக்சுவலா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் தெரியுமா, எப்பவுமே முத்துக்குமரன் வந்து அந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடிட்டு இருந்தாலும் வெளியே நடக்கிற விஷயங்களை பயங்கரமா கனெக்ட் பண்ணிக்கிறான்னு சொல்லி தெரியுமா, சேம் அதே மாதிரி பயங்கரமா கனெக்ட் பண்ணி பேசுறான். என்னன்னா சௌந்தர்யாக்கு வெளியே அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, அவ்வளோ ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி அவளுக்காண்டி அவ்வளோ போஸ்டர்ஸ் அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சௌந்தர்யாக்கு வந்து அப்போ வேற லெவலில் ஒரு டீம் இருக்கு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதான் சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஃபேன் பேஜை கிரியேட் பண்ணி ஒருத்தவங்களை ப்ரொமோட் பண்றாங்கன்னா அது சௌந்தர்யாவா தான் இருக்கும், சௌந்தர்யாவை தான் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருப்பான். என்ன பொறுத்த வரைக்கும் இது உண்மையா பொய்யான்னு கேட்டா உண்மைதான், ஒரு சைடு ப்ரொமோட் போயிட்டு தான் இருக்கு, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இங்க யாருக்கும் யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது ப்ரோ, எல்லாருமே வச்சிருக்காங்க. ஓகேவா? எல்லாருமே வச்சிருக்காங்க. இல்ல முத்து இப்படி சொல்லுவாப்ல. இல்ல சௌந்தர்யாக்கான வருத்தம் என்ன தெரியுமா, சௌந்தர்யா வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லி ஃபீல் பண்றாங்க.
அப்போ நான் வந்து இவ்வளவு தூரம் வந்தது பிஆர் டீமை வச்சுதான் சொல்லி ஆகுமா? அப்போ நான் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு என்னோட உழைப்பை போட்டு இங்க வந்திருக்கேன். இப்போ இவங்கெல்லாம் காட்டுறதை பார்த்தா அந்த பிஆர் டீம் தான் என்ன இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்த மாதிரி, பிஆர் டீம் வச்சு தான் நான் பொழைச்ச மாதிரி காட்டுறாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இருக்கும்ல பின்ன இருக்காதா என்ன? வீட்டுக்குள்ள இருக்க பூரா அப்பையிலும் பிடிச்சி போட்டு அடிச்சா பின்ன அப்படிதான் இருக்கும். இதுக்கே சொன்ன எப்படி? அப்ப நான் காலைல வீட்டுக்குள்ள பழைய ஆட்கள்லாம் வராங்கப்பா, அவங்களும் சேம் இதே கண்டென்ட் தான் கெட்டி தூக்கிட்டு வராங்க. இந்த பழைய சோறை கெட்டி கொண்டு வர்ற மாதிரி இதே கண்டென்ட் தான் கெட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் இதே கண்டென்ட் அங்க இறக்குவாங்க, கவலையப்படாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லா சௌந்தர்யா வச்சு கதற விட போறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா உன் நல்லா புரியுதா, சௌந்தர்யா வந்து பயங்கரமா ஒரு மாதிரி பீக் போயிட்டே இருக்காங்க. அது என்ன பண்ணாலும் சரி சௌந்தர்யா வந்து பயங்கரமா வெளியே பீக் போயிட்டே இருக்காங்க. மக்கள் மத்தியில போய் எப்படியா ரீச் பண்ண வச்சுறாங்க. அப்போ அது வந்து கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க முக்கியவாசி பேர் பிடிக்காது, கண்டிப்பா பிடிக்காது. பழைய ஆட்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களா சரி, யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா நம்ம எவ்வளவு உழைப்பு போட்டாலும் இந்த பொண்ணு நான் நாலஞ்சு ஆக்ஷனை கொடுத்து ஈஸியா போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வெறுப்புகள் வரதான் செய்யும். அந்த வெறுப்புகளை தான் பிடிச்சி போட்டு காட்டிட்டு இருக்காங்க. இல்ல முத்துக்குமரனுக்கு பயம் இருக்கிறது அப்படிங்கிறது என்னால பல இடங்கள்ல பார்க்க முடியுது. அவன் ஓப்பனாவே சொல்லிட்டான், இல்ல நம்ம ஒன்றும் நம்ம ஒன்றும் பூசி முழுகிறதுக்குலாம் எதுவுமே இல்லை, ஓப்பனாவே சொல்லிட்டான். சௌந்தர்யா பார்த்தா எனக்கு பயமா இருக்குன்னு. இப்போ சேம் அதனால தான் சௌந்தர்யா பிடிச்சி சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா முந்தானத்து நைட்டா நேற்று நைட்டா முந்தானத்து நைட்டு கூட இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா சௌந்தர்யா பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு, அவ ஏதோ ஒன்று பண்றா, அதை வச்சு அவளுக்கு வந்து பயங்கரமா சப்போர்ட் வந்துட்டு இருக்குது, அதை பார்த்தா மட்டும் தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்றான். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பயம் கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஏன்னா டைட்டிலுக்கு அவன் மட்டும் போட்டி போடலைங்க, ஓகேவா? அவன் மட்டும் அந்த டைட்டிலுக்கு போயிட்டே இருக்கல, டைட்டிலுக்கு பின்னாடி போயிட்டு இருக்க சௌந்தர்யா போயிட்டு தான் இருக்கா. சௌந்தர்யா முத்துக்குமரன் தான் அங்க போயிட்டே இருக்கு, ஓகேவா? ஓட்டுகளும் சரி இல்ல மக்கள் மத்தியிலும் சரி சௌந்தர்யா வர்சஸ் முத்துக்குமரன் தான் போயிட்டு இருக்கு அந்த டைட்டில். ஆனா எனக்கு என்ன, அந்த முத்துக்குமரனுக்கான உழைப்புன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அவன் எல்லா டாஸ்க்லையும் இறங்கி ஆடுறது, என்ன ஒரு ஒரு ஆக்டிவிட்டி நடந்தாலும் சரி, இல்லை என்ன சண்டை நடந்தாலும் சரி, அதில் அவனுக்கான ஒரு இன்புட்டை போட்டு அவன் வந்து மொத்தமாக நிற்க ட்ரை பண்ணியிருக்கான் தெரியுமா? அந்த ஒரு விஷயம் அவனை தூக்கி காமிச்சிட்டே இருக்கு. அதனால மட்டுமே மக்கள் மத்தியில் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கா. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ப்ரோ, நான் சிம்பிளாக ஒன்று சொல்லிட்டா, யார் ஒருத்தன் பயங்கரமாக உழைப்பு உண்மையான உழைப்பை போட்டுட்டு இருக்கானோ கண்டிப்பாக கிடைக்கும். எண்ட் ஆஃப் the டே அதுக்கான ஒரு ஊதியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னு தான் எனக்கு தோணுது. அடுத்ததா பவித்ரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நல்லா பிஆர் டீம் வச்சிருக்காங்க, ம் நல்லா பிஆர் டீம் வச்சிருக்காங்க, நல்லா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க, இவளை இவன் என்ன பண்ணாலுமே அதை எடுத்து பயங்கரமாக வெளியே போட்டு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து இது எனக்கு பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பா இருக்குது. அது ஆக்சுவலா இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனா வெளியே இருக்கவங்க இப்போ இதையும் பிடிச்சி கதறிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது பிஆர் டீம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வைக்கிற ஒரு விஷயம் தான். அந்த பிஆர் டீம்ல எந்த டீம் ஒரு பெரிய டீமா இருந்து யாருக்கு பயங்கரமா ஒர்க் பண்றாங்க அப்படிங்கறத விஷயம். இதுல ஓப்பனா இப்போ ஜாக்லின் கடைசியில சொன்ன விஷயத்த சொன்னா நீங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. ஜாக்லின் இந்த ப்ரொமோலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லின் சொல்றேன்னா, அவ பண்ற தப்பு எவ்வளவு பெருசா இருந்தாலும் அவ பண்ற சின்ன சின்ன அந்த கியூட்டான மூமெண்ட்டை மட்டும் அவங்க அவங்க டீம் வந்து எடுத்து ப்ரொமோட் பண்ணி அந்த தப்பை ஃபுல்லா மறைச்சிடுறாங்க. அந்த தப்பு ஃபுல்லா மறைக்கப்பட்டு அவ கொடுக்குற அந்த கியூட் ரியாக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணப்பட்டது. அதனால அவளுக்கான விஷயங்கள் பெருசா வெளியே வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. இதுதான் பிஆர் டீம், புரிஞ்சா? இதுதான் பிஆர் டீம், ஓகேவா? என்னதான் இந்த மாதிரி ஷோவை பொறுத்த வரைக்கும் நீங்க வீட்டுக்குள்ள மாங்கு மாங்குன்னு ஒர்க் பண்ணாலும் வெளியே நீங்க பயங்கரமா ரீச் ஆகணும்னா கண்டிப்பா இது பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா இப்ப நம்ம இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி தான் ப்ரோ, சோஷியல் மீடியா தான் ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டே இருக்கும். அப்ப அந்த சோஷியல் மீடியால உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணிட்டா மட்டும் தான் நீங்க சர்வே ஆக முடியும், ஓகேவா? அந்த விஷயத்துல என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் தெளிவா தான் இருக்கான்.
வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் ரொம்ப தெளிவா இருக்கான். பிஆர் டீம் அப்படிங்கிறது எல்லாரும் வச்சிருப்பாங்க. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான பிஆர் டீம் Soundariyaக்கு தான் இருக்கும்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Soundariyaக்கு பயங்கரமா இருக்கு, இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன், அவ்வளவு முட்டாள் கிடையாது. ஆனா ஸ்ட்ராங்கான டீம் அப்படிங்கிறது யாருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை சொன்னா எனக்கு பிடிச்சி போட்டு கடி கடின்னு அடிப்பீங்க. அதை நான் சொல்றதுக்கு இல்லை, பார்த்துக்கலாம். அது அது ஆட்டோமேட்டிக்காக இன்னும் ரெண்டு வாரங்கள் தானே இருக்குது, அவன் வின் பண்ணிட்டு போகும்போது தெரியும். ஆனா இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இதுக்கு வெளியே இப்போ பயங்கரமான முட்டு ஒன்று போயிட்டு இருக்குது. லாஸ்ட் சீசன் இதே மாதிரி தான் ஒரு டாஸ்க் வச்சாங்க. ம் அந்த டாஸ்க்ல எல்லாரும் அர்ச்சனா சொன்னாங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணாங்க அப்படின்னு. ஏய் எப்பா எதுக்கு எடுத்தாலும் இந்த கடைசி சீசன் கொண்டு வந்து சேர்க்காங்கடா, எதுக்கு எடுத்தாலும் கடைசி சீசன், அதுக்கு முந்தின சீசன், அதுக்கு முந்தின சீசன் கொண்டு ஜாயின் பண்ணிடுறாங்க. ஏடா போன சீசன்ல நடந்த மாதிரியோட அந்த இந்த சீசன்ல கண்டென்ட்லாம் போயிட்டு இருக்குது. போன சீசன்ல அர்ச்சனா வந்து ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாலும் தனியா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதனால மட்டுமே ஒரு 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 ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் வந்துகிட்டே இருந்துச்சு, ஓகேவா? அதுல என்னதான் அவங்க அவங்கள ப்ரொமோட் பண்ணிட்டா கூட ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் சொல்லி ஒன்று பின்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால மட்டுமே டைட்டில் வின் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த சீசன் அப்படி எவனுமே பண்ணல, எவனுமே பண்ணல. பூரா பையில சும்மா போயிட்டு இருக்கான். அப்படியே அப்படியே மொத்தமா ஒரு போட்ல உட்காந்து ஒரு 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 ஆத்துல போன மாதிரி போயிட்டு இருக்கான், ஓகேவா? அதுல எவன் கொஞ்சம் தப்பிச்சு வாரானோ அவனுக்கு தான் டைட்டில். அதுல எவன் தப்பிச்சு நீந்தி கிந்தி பிறக்கி வாரானோ அவனுக்கு தான் டைட்டில். தவிர இந்த வீட்டுக்குள்ள இருக்க இவன் சரியான பிளேயரு, இவன் வேற லெவல் பிளேயர் அப்படிலாம் எவனுமே கிடையாது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எவனுமே கிடையாது. ஆல்ரெடி சீசன் கடும் மொக்க, ஓகேவா? அதனால யாரையும் தூக்கி வச்சு பேச நான் விரும்பல, யாரையும் கீழே போட்டு பேச விரும்பல. மொத்தத்துல பிஆர் டீம் அப்படிங்கிறது இன்னைக்கு சௌந்தர்யா ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. வீட்டுக்குள்ள பழைய போட்டியாளர்கள் போறாங்க, அவங்களும் இதை தான் எக்ஸ்போஸ் பண்ண போறாங்க. அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? ஏன்னா இப்போ இந்த விஷயம் உள்ள வந்தோடனே பயங்கரமா உடஞ்சி பிளா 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 சம்திங் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுக்குள்ள வர போறவங்களும் இந்த விஷயத்த சொல்லும் போது இப்ப கூட இருக்காங்கல்ல, இப்ப கூட இருக்கவங்க வந்து ஆல்ரெடி எல்லாம் டீம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி போயிட்டாங்க. ஏன்னா ரயானை பொறுத்தவரைக்கும் முத்துக்குமரன் டீம் வச்சிருக்காங்க, அருண் அவர்களும் டீம் வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை போட்டு உடைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா வெளியிருந்து வர்றவங்களும் இந்த இந்த விஷயத்த சொல்லும் போது இப்போ வீட்டுல இவங்க கூட இருக்காங்க தெரியுமா, அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா, அப்போ கரெக்டு சௌந்தர்யா வேற லெவலில் ஒரு டீம் வச்சிருக்கா, அதை வச்சு மட்டுமே சர்வே ஆயிட்டு இருக்கா, அதை வச்சு மட்டுமே தப்பிக்கிறான்னு சொல்லிட்டு Soundariya ஒரு மாதிரி சைட்ல போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா திரும்பியே சொல்றேன், நான் நேற்று சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மட்டும் கார்னர் பண்ற மாதிரி ஒரு ஒரு சீன் கிரியேட் ஆச்சுன்னா அந்த ஆளுக்கு தான் ஓட்டுகள் வருமே தவிர வீட்டுக்குள்ள கார்னர் பண்ற யாருக்கும் ஓட்டுகள் வராது, எக்ஸ்போஸ் பண்ற யாருக்கும் ஓட்டுகள் வராது. அதை முத நீங்க புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் வீட்டுக்குள்ள போறவங்க என்னென்ன கண்டென்ட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க ப்ரோ. நீங்க கண்டிப்பா சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க யார் யாருக்கு இந்த வீட்டில் அதிகமாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.